Diwagaran என் கூடலாம் வந்து ஓரளவுக்கு தான். அந்த ஆள் இங்கேயும் பேசுறாரு, அங்கேயும் பேசுறாரு. ஜஸ்ட் ஆக்டிங். ஆக்டிங் ஆக்டிங் சரியான ஆக்டிங்.
ஹலோ மக்களே, welcome back to our channel. Bigg Boss season nine இன்னைக்கான ப்ரோமோ த்ரீ ரிலீஸ் ஆயிடுச்சு. இதை தான் மக்களை நான் எதிர்பார்த்தேன். VJ Parvathy விட்டு diwagar அவர்கள் வந்து தனியா வந்து கேம் விளையாடினார்னா அதை பார்க்கறதுக்கு சுவாரஸ்யமாவும் இருக்கும். அது மட்டும் இல்ல, எல்லா ஹவுஸ்மேட்ஸ் கூடயும் சேர்ந்து ஃபன் பண்ணிட்டு இருந்தாருன்னா இன்னமும் வந்து கண்டென்ட் நல்லா இருக்கும்னு நினைச்சேன். அதுதான் வந்து இன்னைக்கு ஃபுல்லா லைவ்லயும் நடந்துட்டு இருந்தது. diwagar அவர்கள் வந்து ஃபுல்லா பாட்டு பாடி என்ஜாய் பண்ணி அவரோட ஃபன் டைப்பை வெளியே கொண்டு வந்தாரு. இப்படியே அவர் பண்ணிட்டு இருந்தாருன்னா அவரோட நெகட்டிவ்லாம் மறைஞ்சு பாசிட்டிவ் கொஞ்சம் அதிகமாக ஆரம்பிச்சிடும். அதை பொறுத்துக்க முடியாத நம்ம VJ Parvathy என்ன பண்றாங்கன்னா நம்ம கலையரசன் கிட்ட புலம்பிட்டு இருக்காங்க. அது என்னன்றது ஒன் பை ஒன்னா பாத்துடலாம். நம்ம வீடியோல போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்க பெல் ஐக்கனை தட்டி விட்டுக்கோங்க. ஒரு லைக் மட்டும் பண்ணிட்டு பாத்தீங்கன்னா அது நிறைய பேருக்கு சஜஸ்ட் ஆகும். வாங்க வீடியோல போயிடலாம். ஃபர்ஸ்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம VJ Parvathy என்ன சொல்றாங்கன்னா, diwagar அண்ணன் கிட்ட வந்து ஓரளவு தான் வச்சுக்கணும், அந்த ஆள் வந்து இங்கேயும் பேசுறான் அங்கேயும் பேசுறான் அப்படின்னு சொல்றீங்க. என்னங்க இவ்வளவு நாளா அண்ணன் அண்ணன் சொல்லிட்டு இன்னைக்கு வந்து அந்த ஆளு இந்த ஆளுன்னு பேச ஆரம்பிச்சிட்டீங்க. இதுக்கு தான் நான் முதல்லயே சொன்ன மக்களே, VJ Parvathyக்கு வந்து அவங்களுக்கு ஜிங்சாங் தட்டினா கூட வச்சுப்பாங்க. அப்படி இல்ல அவங்களுக்கு எதனா ஒரு ஆப்போசிட்டா பேசிட்டாங்கன்னா அவங்க வந்து வன்மத்தை கேக்குறாங்க, விஷம் அப்படின்னு ஆரம்பிச்சிருவாங்க. இதுதான் வந்து அங்கேயும் நடந்தது. உடனே வந்து அந்த ஆள் ரொம்ப ஆக்டிங் பண்றாப்புல அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சாங்க. ஆக்டிங் ஆக்டிங் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம், நம்ம பிரவீன் அவர்களை பத்தியும் பேசுறாங்க. பிரவீனை வந்து அவன் வந்து சீப் கேரக்டர், சீப்பா பிஹேவ் பண்றான் அப்படின்றாங்க. இந்த வீட்டுல உங்களை தவிர மீதி எல்லாரும் சீப்பா இருப்பாங்க, கன்னிங்கா இருப்பாங்க, விஷமா இருப்பாங்க. இன்னும் என்னென்னலாம் சொல்லுவீங்க, ஆக்டிங் பண்றாங்க எல்லாத்தையும் சொல்றீங்களே, நீங்க மட்டும் நல்லவங்க. எப்படி VJ Parvathy அவர்களே நேத்து வரைக்கும் அண்ணனா இருந்தாரு, இன்னைக்கு அந்த ஆள் ஆயிட்டாரு. ஏன்னா அப்படியே அங்க இருந்து கட் பண்ணி இன்னொரு சீன் வச்சிருப்பாங்க அங்க ப்ரோமோல. நம்ம கனி அவர்கள் கூட diwagar உட்காந்து பேசிட்டு இருப்பாரு. அதாவது ஹவுஸ்மேட்ஸ் எல்லாரும் கூட தான் பேசிட்டு இருப்பாரு. அப்ப வந்து கனி மட்டும் பக்கத்துல உட்காந்து இருப்பாங்க, சிரிச்சிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் இதுல ப்ரோமோ கட்லயே தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு அவங்க வந்து எதனால வயித்தெரிச்சல்ல பேசுறாங்கன்னு சொல்லிட்டு. இதுதான் மேட்ரு. அவங்க வந்து மத்த ஹவுஸ்மேட்ஸ் கூட diwagar வந்து ஜாலியா இருந்துடக்கூடாது, உங்க கூட மட்டும் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு உங்களுக்கு மட்டும் ஜிங்சாங் தட்டிட்டு இருந்தா நீங்க வந்து அவருக்கு சப்போர்ட் பண்ணி பேசுற மாதிரி அவரை ஏத்தி விட்டுட்டு இருப்பீங்க. அதானே என்ன VJ Parvathy இது நியாயம் அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஆனா உண்மையிலேயே diwagar எடுத்த ஸ்டாண்டு எனக்கு சூப்பரா பிடிச்சிருக்கு. இதுக்கப்புறம் diwagarோட பிளே வந்து நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா diwagar வந்து இந்த மாதிரி ஹவுஸ்மேட்ஸ் கூட வந்து ஜாலியா வந்து ஃபன் பண்ணி இன்னைக்கு லைவ்ல தான் போயிட்டு இருந்தது. எல்லாரும் கூடயும் பாட்டு பாடிட்டு டான்ஸ் ஆடிட்டு ஜாலியா வந்து அவரோட ஃபன் மூட காமிச்சிட்டு இருந்தாரு. நீங்க வந்து இப்படி காமிக்க காமிக்க உங்களோட நெகட்டிவ்லாம் மறைஞ்சு பாசிட்டிவா மாற ஆரம்பிச்சிடும். இது வந்து diwagarக்கு வந்து ஒரு நல்ல இனிஷியேட்டிவ். இதே மாதிரி இருந்தாருன்னா நல்லது என்ன பொறுத்த வரைக்கும். இன்னொன்னு என்ன சொல்றாங்கன்னா, கலையரசன் கிட்ட நம்ம சபரி வந்து போக்குமாக்கான ஆளு, அவன் வந்து உள்ள வந்து வன்மத்தை வச்சுட்டு வெளியே வந்து ஹீன்னு சிரிப்பான் அப்படின்றீங்க. அதுக்கு கலையரசன் உண்மையிலே ஆமா அவன் வந்து வன்மத்தை கக்குவான், ஆனா வெளியே வந்து நல்லவன் மாதிரி நடிப்பான் அப்படின்றாங்க. கலையரசன் கிட்ட எனக்கு பிடிக்காத ஒரே விஷயம் தான், மத்தவங்களை பத்தி குறை சொல்றதுக்கு முன்னாடி நம்ம இந்த வீட்டுல என்ன பண்றோன்றத பத்து வாட்டி யோசிங்க. என்ன diwagar வந்து யோசிச்சதுனால வெளியே போயிட்டா போல அந்த கேங்ல இருந்து. மொத்தம் மூணு பேர் இருந்தீங்க கேங், அதுல diwagar வந்து வெளியே போய் மத்த ஹவுஸ்மேட்ஸ் கூட ஜாலியா இருக்காரு. நீங்க வந்து என்ன பண்றீங்கன்னா இந்த மாதிரி மத்த ஹவுஸ்மேட்ஸ் எல்லாம் பத்தி கேவலமா வந்து நம்ம VJ Parvathy வீடு உட்காந்து கதை வச்சுருக்கீங்க. இப்படியே இருந்தீங்கன்னா அடுத்த வாரம் நீங்க எவிக்ஷன்ல வந்தீங்கன்னா கலையரசன் ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்றேன் வெளியே அனுப்பிச்சிருவாங்க. ஏன்னா இந்த வீட்டுல ஒரு டாஸ்க்கும் உருப்படியா பண்ணல, ஒரு எதனா ஒரு சண்டையிலயும் உங்களோட பார்ட்டிசிபேட் பாத்தீங்கன்னா எதுவுமே இல்ல. யாருக்காவது எதனா அட்வைஸ் கொடுத்தீங்கன்னா அதுவும் இல்ல. மத்தவங்கள பத்தி புரளி பேசுறது மட்டுமே இந்த வீட்டுல ஒரே வேலையா வச்சுட்டு இருக்குது கலையரசன். ஆனா நீங்க வந்து எந்த வேலையும் அந்த அளவுக்கு செய்யற மாதிரி எனக்கு தெரியலங்க. ஆனா வந்து நீங்க என்ன சொல்றீங்கன்னா, நான் வந்து இவ்வளவு வேலை செஞ்சு வைக்கிறேன், அந்த கிரெடிட்லாம் வந்து சபரி ஏத்துக்கிறான் அப்படின்றீங்க. நான் முக்காவாசி பார்க்கும்போது சபரி தான் வந்து சமையல் கட்டலாம் அவன் வேலை செஞ்சுட்டு இருக்க மாதிரி தான் பாக்குற எல்லாருக்கும் தெரியுது. ஓகேவா? நீங்க வந்து அதனால இவ்வளவு தூரம் வந்து சீன்லாம் கிரியேட் பண்ண வேண்டியதே இல்ல. இதனாலதான் சொல்ற மக்களே, விஜய் பார்வதி இந்த வீட்டுல எல்லாரும் எல்லார பத்தியும் சொல்றது என்னன்னா, விஷம் ஆக்டிங் பண்றாங்க, பாய்சனா இருக்காங்கன்றாங்க. ஆனா இந்த வீட்டுல முக்கியமான பாய்சன் யாருன்னா நம்ம விஜய் பார்வதி அவர்கள் தான். இதுல இருந்து தெள்ள தெளிவா தெரியுது. நேத்து வரைக்கும் diwagar அண்ணன், இன்னைக்கு அந்த ஆளு, நாளைக்கு என்ன சொல்லுவாங்கன்னு தெரியாது மக்களே, பொறுத்திருந்து பார்ப்போம். diwagar வந்து எனக்கு தெரிஞ்ச அவரோட கேம் ஸ்டைல மாத்திட்டாருன்னா இன்னும் சூப்பரா இருக்கும் பாக்குறதுக்கு. அதே மாதிரி விஜய் பார்வதி வந்து இப்படியே புரளி பேசிட்டு இருந்தாங்கன்னா வேலைக்கு ஆகாது, வில்லியா தான் ப்ரொஜெக்ட் ஆவாங்க. இதுதான் என்னோட கருத்து. உங்களோட கருத்து என்னன்னு கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அதை பத்தி நான் தெரிஞ்சுக்கிறேன். அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கனை தட்டி விடுவாங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ எல்லாம் உடனே உடனே வந்து சேரும். Love you, bye, take care.